வருகிறதே நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி. பாம்பு தோஷ நிவாரணம் பெற சிறந்த நாட்கள். நாக பஞ்சமி ஜூலை 29 2025. விரதம். இந்த நாளில் காலை குளித்து விரதமாக இருக்க வேண்டும். பசு பால் அல்லது பனங்களுக்குடன் நாகருக்கு அபிஷேகம் செய்யலாம். வழிபாடு. வீட்டில் அல்லது கோவிலில் நாக தேவதையை சந்தனத்தால் பூஜிக்கலாம். பால், சந்தனம், வெற்றிலை, பூக்கள் அர்ப்பணம் செய்யலாம். நாகசிலை பாரம்பரியமாக பூஜிக்கப்படும். பரிகாரம். நாகதோஷம், சந்ததி பிரச்சனை, கனவில் பாம்பு வருதல் போன்றவை நீங்கும். பூமி தொடர்பான தோஷங்கள் தீரும். மந்திரம். ஓம் நமோ நாக ராஜாய நம. கருட பஞ்சமி ஜூலை 29 2025. விரதம். காலை நீராடி விரதமாக இருந்து விஷ்ணு கோவிலுக்கு சென்று கருடாழ்வாருக்கு நிவேதனம் செய்வது வழக்கம். உச்சி வரை சாத்துவிக உணவு தவிர்த்து இருப்பது சிறந்தது. வழிபாடு. கருடாழ்வாருக்கு சிறப்பு மலர் அர்ச்சனை. விஷ்ணுவுடன் கருடனையும் ஒருங்கே பூஜிக்கலாம். பாம்பு பயம் நீங்க கருடனை தரிசிப்பது நன்மை தரும். பரிகாரம். நாகதோஷ நிவாரணம். பாம்பு கனவுகள், மரபணு பிரச்சனைகள், குழந்தையின்மை போன்றவை நீங்கும். மந்திரம். ஓம் கருடாய நம. இரண்டு நாளும் நம் ஜாதக தோஷங்களை நிவர்த்தி செய்யும் பரிகார நாள்கள். இது போன்று ஆன்மிக ஷார்ட்ஸ் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.